ஒன்று கூடி வருகின்ற ஆஷாட நவராத்திரிக்கு மாவட்ட ரீதியாக இருக்கக்கூடிய மகளிராக இருந்தாலும் சரி, தனியாக இருந்தாலும் சரி, ஒற்றுமையாக இருந்தாலும் சரி, நீங்கள் எப்படி இருந்தாலும் சரி, பொறுப்புடன் இந்த நிகழ்வை இந்த தாயால் யார் யார் பலனடைஞ்சிருக்காங்களோ அவங்க பூரா மாலை அணிவிச்சு வாங்க. வேற ஒன்றுமே வேண்டாம். என்ன சந்தேகமாக இருந்தாலும் ஒரு ஃப்ரீ டேஸில் கேட்டுட்டு வந்தீங்களா கம்பல்சரி பார்த்து பேசுவேன். சாயந்தரம் 6 மணிக்கு 7 மணிக்கு வந்தீங்கன்னால் நான் இங்கே இருந்த நாள் 50 பேர்த்துக்கிட்ட தினமும் நான் பேசுவேன். தூக்கம் வரும். 10 மணி அவ்வளோதான் என்னுடைய லாஸ்ட் டைம். அதுக்கு மேலே நான் போய் சாப்பிட்டு தூங்குறதுக்கு 2 மணி ஆகும். உடனே காலையில் 5 மணிக்கு எந்திரிக்கணும். இந்த திருமண தடை உள்ளவங்க மாலை 4 மணிக்கு இங்கே கம்பல்சரி வந்துடணும். வந்தீங்கன்னால் ஜாதகம் எடுத்துட்டு வாங்க. எழுதப்பட்ட ஜாதகமோ இல்லை பிரிண்ட் ஜாதகமோ முழு ஜாதக புத்தகத்தை எடுத்துட்டு வாங்க. வரும்போது அம்பாளுக்கு தேங்காய் பழம் புடவை மாலை வாங்கிட்டு வரணும். வெத்தலை பாக்கு கம்பல்சரி வாங்கிட்டு வாங்க. திருமணம் நிறைய பேர்த்திற்கு வந்து உறுதியாக இருக்கு. ஒரு சில பேர் வந்து சாமி நாங்கள் வந்தோம் எங்களுக்கு உறுதியாகலன்னு சொன்ன மனசு இருக்கு. நான் மறுமுயற்சி பண்ணி நீங்களும் எடுத்துட்டு வந்து இந்த மாதிரி நாங்கள் கட்டியிருக்கோன்னு சொல்லி என்னை இன்னொரு முறை பாருங்க. நீங்களா மனசுக்குள்ள போட்டு எதுவும் குழப்பிக்காதீங்க. ஒரு சில சில விஷயங்கள் மாறி இருக்கும். இந்த கோவிலுக்கு அம்பாள் மேல பக்தியா இருந்து அம்பாள் மேல பரிசீலனையா எழுந்து அவர்களை உயிர் கொண்டு பரிகாரம் செய்யக்கூடிய பக்தர்கள் வந்து ஜாதகம் வச்சுக்கிங்க. காரியத்திற்காக ஜாதகம் வச்சா போதும்னு சொல்லி வைக்கிறவங்களுக்கு நான் பொறுப்பாக மாட்டேன். ஏன்னா நான் ஒரு முறை வந்தேன், நான் சென்னையில் இருக்கேன், நான் கடலூரில் இருக்கேன், என்னால் அடிக்கடி மாதத்துக்கு ஒரு முறையெல்லாம் வர முடியாது அப்படின்றவங்களை நான் ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் தேடி வந்தால் கோடி நன்மைகள் இந்த தாய் அம்மாள் மீது ஆணையாக தருவாள். ஆனால் நீங்கள் ஃபோனில் வந்து நான் வந்தேன், நான் எனக்கு வேலை ஷெட்யூல் பிஸி, எனக்கு வேலை பிஸி, எனக்கு மாதத்தில் ஒரு நாள் கூட லீவ் கிடைக்கிறதில்ல அப்படின்ற பிரச்சனையை என்னால் தீர்க்க முடியாது. அது கவர்மெண்ட்டு தான் தீர்க்கணும் உங்களுக்கு லீவ் கொடுக்கறதுக்கு. அதற்காக எனக்கு ஃபோன் பண்ணி என் டைமையும் வேஸ்ட் பண்ணாதீங்க. தயவு செஞ்சு இந்த கோவில் மேச்சேரி கம்மம்பட்டி, அதாவது மேச்சேரியிலேருந்து தொப்பூர் போகிற வழியில் கம்மம்பட்டி என்கின்ற பஸ் ஸ்டாப் பஸ்ஸில் வந்தால் டூ வீலர்லேயோ 5 பேர் சேர்ந்து மேச்சேரியில் ஆட்டோ எடுத்தீங்கன்னா 300 ரூபாய் கேட்பாங்க. கேட்டிங்கன்னா வெள்ளா அப்படின்னு சொல்லி வந்துட்டீங்கன்னா அங்கே உங்களுக்கு ரைட் சைடு போர்டு இருக்கும். பெங்களூர், ஒசூர், கர்நாடகா சேர்ந்தவங்க தருமபுரியில் இறங்குனீங்களா ஒரே பஸ் மேட்டூர் பஸ் இறங்குனீங்களா கம்மம்பட்டி பஸ் ஸ்டாப். நீங்கள் சேலம், கோயம்புத்தூர், நாமக்கல், திருச்சி, திண்டிவனம் அந்த மாதிரி ஊர்கள், சென்னை அதெல்லாம் சொன்னீங்கன்னா ஒரே பஸ் சேலம், சேலத்தில் இருந்து மேட்டூர் பஸ் ஏறினீங்களா மேச்சேரி. பஞ்சமி பூஜை திருமணத்துக்கானது மட்டுமல்ல, பஞ்சமி பூஜை பஞ்சம் போக்கும் பஞ்ச வாழ்வை நீக்கும் தேவியினுடைய திருநாமம் சொல்லக்கூடிய பூஜை. அந்த பூஜையில் அம்பாளுக்கு பால், தயிர், இளநீர், தேன், மஞ்சள், குங்குமம் செஞ்சாதான் செய்யணும்னு கிடையாது. நம்மளால முடிஞ்சது செஞ்சால் தன்னுடைய பித்ருக்கள் சாபம் நீங்கி தன்னுடைய குடும்பம் ஜெகஜோதியாக வாழும். 1 ரூபாய் 100 ரூபாயில உலகம் ஒன்றும் இல்லை. ஆனால் அந்த 1 ரூபாய் இங்கே சேர்ந்தால் உயர்ந்து நிற்கும் கோவில்ல. இதுதான் விஷயம்.
முன்பதிவு கம்பல்சரி அவசியம். இங்கே வரும்பொழுது நான் பேசலைன்னு என்னை யாரும் கோவிச்சிக்காதீங்க. எனக்கும் வேலைகள் ரொம்ப அதிகமாக போயிட்டுருக்கு. நான் இங்கேயும் பார்த்துட்டு மக்களையும் பார்த்துட்டு ஃபோனையும் பார்த்துக்கிட்டு எனக்கு இந்த கோவில் கம்பல்சரி மாலை 4:01க்கு தான் திறப்போம். நிறையா பேர் என்கிட்ட சண்டைக்கு வரீங்க, ஏன் பகலில் நீ பண்ண மாட்டியா, பகலில் நாங்கள் வந்தால் நான் நைட்டும் பூஜை பண்ணிட்டு காலையிலையும் நீங்கள் யாரோ ஒருத்தர் வர்றதுக்காக கோவிலை திறந்துட்டு வாங்க, நீர் எடுத்துக்குங்க, முன்னால் கப்பு இருக்கும் நீர் எடுத்துக்குங்க. தயவு செய்து பகலில் வந்து என்னை திட்டாதீங்க. எனக்கும் உடம்புன்னு ஒன்று இருக்குது, மனசுன்னு ஒன்று இருக்குது, மனோநிலைன்னு ஒன்று இருக்குது. இங்கே சேவை செய்கிற பிள்ளைங்களுக்கும் அது இருக்குது. ஒரு நாள் நாங்கள் விடிஞ்சோம்னால் ஒரு நாளைக்கு முன்னே நாங்கள் முழிச்சிருக்கணும், அடுத்த நாள் விடிஞ்சிருக்கணும். நல்லா உட்காருங்க. அந்தாண்ட நாளும் நாங்கள் முழிச்சிருக்கணும் இதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு. மாசத்துல 4 நாள் இந்த பூஜை, வளர்பிற பஞ்சமி, தேய்பிற பஞ்சமி, அமாவாசை, பௌர்ணமி, இந்த 4 நாளைக்கு நாங்கள் 12 நாள் முழிக்கணும். அந்தாண்ட 4 நாள் வந்து நான் ஒரு சில கோவில்களுக்கு என்னுடைய டிப்ரெஷன் குறைக்கிறதுக்காக நான் போயிட்டு வருவேன். அந்தாண்ட இருக்கக்கூடிய ஒரு 10-12 நாள் வந்து மக்கள் இடையில இடையில வரக்கூடிய, சாயந்தரம் வந்தாங்கன்னா நைட்டு 12 மணி 1 மணிக்கு போவாங்க. என்னுடைய சூழ்நிலையை தயவு செஞ்சு புரிஞ்சுக்கிங்க. எனக்கும் நிறைய வேலை இருக்குது. நான் என்னென்னு கட்டட வேலையை பார்க்கணும், கோவில் வேலையை பார்க்கணும், பக்தர்களை இப்போ ஆஷாட நவராத்திரி வருது, உங்களை பார்க்க மாட்டேன்னு நான் சொல்லவே கிடையாது. இந்த உயிர் உங்களுக்காக மட்டும்தான், அந்த தாய்க்காக மட்டும்தான். அந்த தாய் என்கிட்ட சொன்னது, வர்றவன் மண்ணை பெண்ணை பொண்ணை இழந்து வரான், மான மரியாதை இழந்து வரவன்கிட்ட ஏதேனும் என்னன்னு டிமாண்ட் பண்ணி வாங்குவேன்னு கேட்டாங்க. அவளுடைய கொள்கையை நான் பிடிக்கும் பொழுது தயவு செய்து நீங்கள் எனக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. நேரம் கிடைக்கும் பொழுது வந்து என்னை பாருங்க. நான் வந்து இங்கே இல்லையேன்னு வருத்தப்படாதீங்க. திருநெல்வேலியிலேருந்து ஒருத்தர் வந்திருக்கீங்க, ஒரு ஃபேமிலி ஒரு கூட்டமாக வந்திருக்கீங்க, நான் இல்லை, என்னை மன்னிச்சிக்கிங்க, நான் வேலையாக போயிருந்தேன். நிறையா மக்கள் புன்னகையோடு வாங்க, தயவு செஞ்சு. குழப்பத்தோடு வந்தாலும் இங்கேருந்து போகும்போது புன்னகையோடு போங்க. இந்த அம்மா எல்லாமே தருவா. இந்த அம்மா இங்கே வந்து காசோ பணமோ மையோ மந்திரமோ மூலிகையோ எந்திரமோ தந்திரமோ கிடையாது. இங்கே சுயம்பா எழுந்தவகிட்ட தன்னை சரணாகதி பண்ணுற அவகிட்ட நாங்கள் பூஜை பண்ணுறோம், அம்பாள் அனுகிரகம் கொடுக்கிறார். எத்தனையோ விஷயங்கள் ஒரு சிலர் மனசு எல்லாமே ஏதேதோ பேசிட்டு இருக்கலாம், இது உண்மையா அது பொய்யா அப்படின்ட்டு. ஆனால் எல்லாவுமே எது உண்மைன்னு நினைக்கிறோமோ அது உண்மைதான். அந்த அம்மா சக்தி வாய்ந்தவ. நிறைய பேர்த்து கனவுல வந்திருக்காங்க, வீட்டில் வந்திருக்காங்க, அதை சொல்லியிருக்காங்க, எலுமிச்சை பழம் கொடுத்தாங்க, மாங்கல்யம் கொடுத்தாங்க, குங்குமம் கொடுத்தாங்கன்னு. ஒரு சில விஷயங்கள் தடையானால் மனம் தளராமல் தயவு செஞ்சுவா. தீராத நோயை தீந்துருன்ற கற்பனையில நாம பார்த்துட்டு இருக்கக்கூடிய மருத்துவத்தை விட இது மாறியா போயிடும். சொல்லுங்க பார்க்கலாம். அந்த அம்பாள் இருக்கா, உயிரோட இருக்கா, எழுந்து இருக்கா. அவ காலை பிடிச்சிக்க, காலை பிடிச்சுக்கிட்டு கதறு, கெஞ்சி அழு, என்னவோ பண்ணிக்க, உன் பிரச்சனையை தீர்த்துக்க. வருங்கால சந்ததிகள் யாரா இருந்தாலும் யாருக்கேனும் ஒரு பிரச்சனை இருந்தால் எதையுமே கொண்டுட்டு போகாத. வாராகி கோயில போய் நில், அந்த தாய் உனக்காக நிப்பா. இந்த கொடுக்கறதுக்காக 10 ரூபா, 50 ரூபா, 100 ரூபா நீங்க கொடுத்த பணம் எல்லாம் பின்னால் எவ்வளவோ வேலை செஞ்சுருக்கோம். இடம் பார்த்துட்டு தான் நான் இருக்கேன். கார் பார்க்கிங்காக பார்த்துட்டு இருக்கேன். இன்னும் ஒரு பெரிய பிரம்மாண்டமான ஒரு இடம் பார்த்துட்டு இருக்கேன். நல்லபடியாக அது நமக்கு நடக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்திற்காக தான். உங்களால் முடிஞ்ச ஒத்துழைப்பை இந்த கோவிலுக்காக கொடுங்க. இந்த கோவில் வந்து யாருக்கும் மதத்திற்கோ இல்லை இனங்களுக்கோ சம்மந்தப்பட்ட கோவில் கிடையாது. தனிநபர் ஒருவருடைய கோவில் கிடையாது. இந்த கோவில் அம்பாள் ராணி, நாங்கள் எல்லாம் சேவகர்கள் தானே தவிர இந்த கோவில் கிறிஸ்தவர், இஸ்லாமியர், இந்து யாராக இருந்தாலும் மனசு சரியில்லை இந்த தேவியை பார்க்கணுன்னா நீங்கள் வந்து நின்று பார்த்துட்டு அவளை நமஸ்காரம் பண்ணலாம். எல்லாருமே எனக்கு உறவுகள் தான். யாராக இருந்தாலும் கர்ப்பகிரகத்தில் பூந்து அவளுடைய பாதத்தை தொட்டால்தான் நமக்கு பிரச்சனை தீரும்னா எல்லாருமே பூதலாம். கர்ப்பகிரகத்துக்கு தீட்டும் கிடையாது. தாய்க்கு எப்படி தீட்டம் ஆயிடும்? தாய் எப்படி தன்னை தண்டிச்சிடுவா? தாய் எப்படி தான் குறவலை எடுத்துடுவா? எனக்கும் குடும்பம் இருக்கு, எனக்கும் அழகான குழந்தை இருக்கு, மனைவி இருக்காங்க. நிறைய விஷயங்கள் உங்க மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு நீங்க இறைவனை கும்பிடாத விட்டுறீங்களோன்ற பயம், தீட்டாயிடுச்சு, நாள் தள்ளி நாள் போயிடுச்சு சாமி, நாங்கள் எப்படி கோயிலுக்கு வரட்டும், அதெல்லாம் விட்டு தொலைங்க தயவு செஞ்சு. எல்லாம் குளிச்சுட்டு ஒரு கோமியம் கீமியம் தெளிச்சுக்கிட்டு உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாத நெருடல் இல்லாத சூழ்நிலைகளை உருவாக்கிக்கிட்டு இந்த ஆலயத்தில் வந்து நின்னால் எந்த தீட்டும் கிடையாது. இறந்த வாக்கு காரியம் முடிஞ்சிட்டு 30 நாள் முடிச்சுட்டு இந்த கோவிலுக்கு வரலாம். சம்மந்தப்பட்டவர்கள் கண்டிப்பாக 90 நாள் ஆகணும். ஏன்னா அந்த ஆன்மா வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் மறுபிறவி எடுக்கணும்ன்றதுக்காக. மற்றபடி தீட்டும் கிடையாது. ஒரு அம்மா என்கிட்ட கேட்டாங்க, நான் விதவை கர்ப்பகிரகத்துக்குள்ள பூதலாமா? நீ விதவெல்லாம் சொல்லாதீங்க, சரியா? உலகத்துல யாரும் யாரோடையும் வாழ்ந்ததா சரித்திரம் கிடையாது, சரியா? ஒன்று ராமர் காலத்திலே ராமர் ஒரு பக்கம் சீதா ஒரு பக்கம் போனாங்க. இன்னும் விதவ புராணத்தை எத்தனை காலத்துக்கு தான் பேசிட்டு இருப்பீங்க? விதவை எத்தனை நாளைக்கு தான் விளக்கு பொருத்தாம இருக்கிறது? அதெல்லாம் சும்மா. பெண்ணாய் பிறந்த பிறக்கும் பொழுது பூவும் பொட்டோடு தான் பிறந்தீங்க. இப்போ வளரும் பொழுது யாருக்கோ ஒருத்தருக்கோசரம் தன்னுடைய அழகு அது என்ன காரணம்னா, தன்னுடைய கணவன் இழந்துட்டால் மற்ற ஆடவர் தன்னை பார்த்து அழகென பரப்பக்கூடாது என்பதற்காக தான் அவளுக்கு அழகாக்கப்பட்ட சில பிரச்சனைகளை அவங்க கிட்ட இருந்து பறிக்கப்பட்டாங்க. நீ பூ வச்சுக்கூடாது, பொட்டு வச்ச பூவும் பொட்டும் பெண்ணுக்கு அழகு விளையிலும். இதை வச்சுக்கிட்டா அடுத்த ஆடவன் உன்னை ஆசை, தப்பா நினைச்சுக்க வேண்டாம், என்னுடைய இது, அடுத்தவன் உன்னை மனம் கோணம் போல் பார்ப்பான், அதனால் உன்னை அதைவிடமிருந்து பறிக்கப்பட்டு உன்னை பாதுகாக்கப்படும் என்பது ஒரே விஷயத்திற்காக முன்னோர்கள் பண்ணாங்க. அதை இந்த காலத்துல மூட நம்பிக்கையை பூவை பிக்கிறது, விலையில உடைக்கிறது, ஐயோ அது இதுன்னு சொல்லிட்டு நிறையா வேர்டு இருக்கு. நல்லதுக்கு ஒரு வார்த்தை கூட இல்லை. ஆனா அடுத்த மனசை புண்படுத்துறதுக்கு 2 லைப்ரரியே வச்சிருக்கான். தேவையில்லாத வார்த்தைகள் பேசிட்டு கணவனால் பிரிஞ்சவங்களா இருந்தாலும் மறுமணத்திற்கு தயவு செஞ்சு பேரண்ட்ஸ் முயற்சி பண்ணுங்க. ஒரு 21 வயசு குழந்தை தன்னுடைய கணவரை இழந்துருச்சு. இழந்த குழந்தைய அப்படியே வீட்டில் வச்சு பூட்டி வச்சுட்டு இருக்காரு. இது தர்மத்திற்கு நிகர். அதுதான் பெண் சாபமே.
பெண் சாபம் என்னன்னா நீ பண்றதுதான் பெண் சாபமே. 21 குழந்தை, 21 வயசு பொண்ணு தன்னுடைய கணவனால் விடப்பட்டாலோ விதவையாக்கப்பட்டாலோ தயவு செய்து ஏதோ ஒரு பக்கம் தொலைவி மறுமணம் பண்ணி வைங்க. எந்த வீட்லையும் கோபம் போட்டுக்கிட்டு கணவனை வேண்டான்னு சொல்லாதீங்க, கணவன் மனைவியை வேண்டான்னு சொல்லாதீங்க. இந்த உலகத்துல நம்ம எதையுமே எடுத்துட்டு போறதில்ல. கணவன் ஒரு பக்கம் ஓடுறான், மனைவி ஒரு பக்கம் ஓடுறா, புள்ள ஒரு பக்கம் ஓடுது. இந்த தர்மத்தை என்னத்தையா அள்ளிட்டு போக போறோம்? ஆண்டாண்டா அனுபவிச்ச அரச சொத்தையே அழிஞ்சு போச்சு. சிவன் கோவிலே இடிஞ்சு பல கோவில் புதஞ்சு கிடக்குது. எது எப்ப நடக்கணும்னு தெரியல. கறி குழம்பு தின்னுட்டு இருக்கிற சாமி கடைசி எலும்பு உன்னை கடிச்சிட்டு வரேன், என்னை கூட்டிட்டு போவாதனா விடவா போறான்? அம்மாவை பார்க்க போறேன், டூ வீலர்ல போயிட்டு இருக்கிறேன், என்னை விடுனா விடவா போறான்? காலம் கனிந்து விட்டால், பழம் பழுத்து விட்டால் நீ விழுந்தே ஆக வேண்டும், மீண்டும் விதையாய் மரமாய் வளர்ந்தே ஆக வேண்டும். அதுல பல கற்பனைகள், பல மூட நம்பிக்கைகளால கோவில்கள் எல்லாம் பூட்டி சாஸ்திரம் சாஸ்திரம் என்பது எனக்கு உனக்கு மட்டும்தான், சம்பிரதாயம் என்பது உனக்கு மட்டும்தான். யார் மனதையும் நான் புண்படுத்தவில்லை. என் மனசுல இருக்கிறது இந்த கோவிலினுடைய தர்மத்தை நான் சொல்றேன். இந்த கோவில்ல எதுவுமே கிடையாது. நீ வரலாம், நிக்கலாம், ஒழுக்கம். வந்து கேவலம் பேசாத யாரையும். வந்து சோறு நல்லா இல்லைன்னு தயவு செஞ்சு சொல்லாதீங்க. உங்களை கையெடுத்து கும்பிட்றேன். இருக்கிறதுலையே நம்ம கோவிலில் ஓப்பனாக வச்சுருக்கேன். அரிசி, பருப்பு, எண்ணெய், காய்கறி பூரா ஓப்பனாக வச்சுருக்கேன். ஒரு நூல் கூட தவறு நடக்கக்கூடாதுன்னு சொல்லி தண்ணி விலைக்கு வாங்கி ஊற்றி நான் சமையல் செஞ்சிட்டு இருக்கேன். இது எல்லாம் வந்து நீங்கள் கொடுத்தது. இந்த தாயினால நீங்கள்லாம் எனக்கு கிடைச்சிங்க. நீங்கெல்லாம் சேர்ந்து இந்த தாயை உருவாக்கிட்டு இருக்கீங்க. அதில் நான் உள்ளே நின்றுட்டு பார்த்துட்டு இருக்கிறேன், அவ்வளோதானே தவிர சில சில சந்தேகமான கேள்விகள் எல்லாம் இதையே பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. அதுக்கு ஃபோன் பண்ணி என்னை ரொம்ப சாமி இருக்காரா ஃபோனை கூட அவர்கிட்ட தான் பேசணும். சாமி இருக்காரா, எத்தனை ஃபோனு? 3 ஃபோனு, 3000 காலு. 14 கோடி பேர் தமிழ்நாட்டில் இருக்காங்க. அதில் 8 கோடி பேர் சாமி கும்பிடுறாங்க. 8 கோடி பேரோ 7 கோடி பேரோ 7 கோடி ஃபோனுங்க வந்தால் நான் என்ன பண்ணுறோம்? நானும் மனுஷன் தானே, எவ்வளோ தான் பேசுறது. நைட்டு 2 மணி, 3 மணி, 5 மணி, 7 மணி, காலையில் 2:30 மணிக்கு 3:30 மணிக்கு ஆரம்பித்தா நான் 1 மணி நேரம் கூட என்னை தூங்காமல் காது கடியில் கத்துது. எனக்கு அந்த ஃபோனை அட்டன் பண்ணாமல் இருக்கிறதுக்கு மனசு வர மாட்டேங்குது. ஏதோ ஒரு கவலையில் பண்ணுறாங்களோ அப்படின்ற வருத்தத்தில் நான் அட்டன் பண்ணுறேன். அட்டன் பண்ண ஒன்றுமில்லை, சும்மா தான் பண்ணேன், என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்கன்றாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சாமி நான் ஒரு கனவு கண்டன்றாங்க. ரைட், உங்களுடைய சந்தேகம் கனவு தான், அது ஒரு நாளைக்கு நேரில் வரும்போது கேட்டுக்கலாமே. மனிதனுடைய பிரச்சனையை தீர்க்கிறதுக்காக எடுத்த பிறவிமா, தயவு செஞ்சு சின்ன சின்ன சந்தேகங்களால் இந்த பிறவியை வீணடிக்க கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். கடன், கவலை, குடும்பம் நலனில்லை, குடும்பம் பிரிஞ்சிருக்கு, இதெல்லாம் கர்மா பேசிக். தன் போல தானே யோசிச்சுக்கிட்டு சந்தேகம் என்னவோ ஏதோ நினச்சிக்கிட்டு ஒரு விளக்கு பொறுத்தனா சாமி காப்பாத்துங்கிறதெல்லாம் மூட நம்பிக்கை.
நீ தர்மம் செய்தால் உன்னை இறைவன் காப்பாற்றுவான். மதங்களையும் ஜாதிகளையும் இழிவுபடுத்தாமல் இருந்தாலே இறைவன் உன் கூட நின்று உன்னை காப்பாற்றுவான். இறைவன் என்பவன் சாதாரணம் கிடையாது, ஒரு இலக்கணமானவன். உன்னுடைய குடும்பத்தில் நீ 1000 வச்சுக்கோ, எனக்கு அது தேவையில்லை. இறைவன் என்பவன் இலக்கணமானவன். இலக்கத்திற்கு மதிப்பு தமிழ், தமிழுக்கு மதிப்பு அழகு, அழகுக்கு மதிப்பு முருகன். அவன் பாதத்தை தொடும் பொழுது யாருமே பாரபட்சம் இல்லாமல் தான் அவன் அரகரோன்றான், கோவிந்தா கோவிந்தான்றான், முருகா முத்து குமரா செந்தில் வடிவேலான்றான். அதுபோல இந்த தாய்க்கு எந்த மதங்களும் கிடையாது, எந்த இனங்களும் கிடையாது, எல்லாம் ஒரே இனம் தான், அம்மாவுடைய பிள்ளைங்க. யாரு வேணாலும் வரலாம். ஏன்னா ரெண்டு கொஸ்டின் எனக்கு ஃபோனில் கேட்டீங்க, நீங்களா உங்களை நினச்சிக்கிட்டே நான் அப்படி கேட்காதீங்க. நிறையா விஷயம் சொல்கிறீங்க. நான் என் மனசார சொல்கிறேன், இந்த கோவிலுக்கு யாரும் வரக்கூடாதுன்னு ஆணவத்திலேயோ ஹெட்வெயிட்லேயோ நான் பேச கிடையாது. பார்க்க வந்த தாய் அங்கே பதிகொண்டு இருக்கா, அழகான ரூபம் எழுந்திருக்கா. எல்லாம் அவள் சொல்லாமல் நீங்கள் ஒரு வார்த்தை கூட இந்த மண்ணு மேலே நாங்கள் வீச மாட்டோம்.